நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னா உடனே ப்ரூஃப் எடுத்துட்டு வா, எவிடன்ஸ் எடுத்துட்டு வா, இல்ல இதை மாத்தி எழுது, இதை இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு 1000 ரூல்ஸ் பேசுறவங்க விண்வெளிக்கு முதல் முதல் போனது அனுமான் அவர்கள் தான் அப்படின்னு. ஏன்னா சாமி பேரை சொன்னாதானே யாரும் இங்க திருப்பி பேச மாட்டாங்க. அனுராக் தாகூர் சொன்னதுல என்ன தவறு இருக்கு? இதிகாசத்துல இருக்கிறத அவர் சொன்னாரு, அத வந்து அவர் நம்புகிறார், அது சரிதானே? சரிதானே. நம்ம தமிழிசை மேடம் அந்த அற தூக்கத்துல அவருக்கு இருக்கும்போது ஞானம் வந்து எழுதினாரா அப்படின்னு பார்த்தா அந்த ஞானத்தை கூட யார் கொடுத்திருக்கிறா? பரத்வாஜ் முனிவர் அப்படிங்கிறவர் கொடுத்திருக்கிறாராம். இப்ப இதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியாங்க இருக்கு. இதைத்தாங்க நாங்கெல்லாம் பூமர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நிறைய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் அந்த விஷயத்த வெளிவரும் போதே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்குதே, இதை ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க பாஜகல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம்? இந்தியாவினுடைய 12,000 ஆண்டுகால வரலாற்றை நாங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போறோம். அந்த 12,000 ஆண்டுகால வரலாறு எப்படியா வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது தமிழர்களுடைய ஒட்டுமொத்த வரலாற்றையும் முடக்குற மாதிரியான விஷயத்த செய்யறாங்களே. சரி, இப்ப நீங்க கேட்கலாம், இத வந்து வெளியே கொண்டு வராதனால என்ன பிரச்சனை? பூச பாக்குறாங்க. அவங்க வர்ணத்தை மட்டும் நம்ம கொண்டு வந்தோம், திரும்பவும் தலையில பிறந்தவன் தான் ஆளணும்னு சொல்லுவாங்க, நம்மளை எல்லாம் கால்ல பிறந்தவன்னு போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் இங்க ஒரு கூட்டம், நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம்ல, இந்த காவி சாயம் காவி சாயம் அப்படின்னு சொல்லி இவங்க வேணும்னே இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம். இல்ல நம்மனா சில பேர் நினைச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த சங்கி கூட்டம்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதை தாண்டி இந்து மதத்துக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி சொல்றாங்க. சரி, நான் இப்போ ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்றேனே, இதை வச்சு புரிஞ்சுக்கோங்களேன், இங்க யார் சரியா இருக்கா, யார் தவறு நினைச்சிருக்கா, கொஞ்சம் ஒரு சின்னதளவு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு யோசிக்கிறதுக்கு கூட நம்ம மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த 50 வருஷம் நம்ம தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, நம்ம மக்கள் கண்ட இவ்வளவு பெரிய ஒரு உயர்வு, இது எல்லாமே சுத்தமா பின்னாடி போயிருங்க. அதற்கான நிலைப்பாடுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. நான் சொல்ற ஒரு 2-3 விஷயத்தை கவனிங்களேன். சமீபமா திரும்பவும் இவங்க அறிக்கை விட ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது நாங்கெல்லாம் வந்து அன்னைக்கே வந்து நம்ம இப்ப சொல்றோம், இப்ப 2K kids எல்லாம் பேசுறோம் இல்லையா, இந்த கிரிஞ்சு, இந்த பூமரு, சும்மா அப்ப இருக்கிற கதையை ஓட்டிட்டே இருக்காதீங்கன்னு. இதைத்தாங்க ஒரு கட்சி சும்மா சொல்லிக்கிட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கு. அதற்கான ப்ரூஃப் இருக்கா, எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு இருக்கிறது இல்ல. ஆனா நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னா உடனே ப்ரூஃப் எடுத்துட்டு வா, எவிடன்ஸ் எடுத்துட்டு வா, இல்ல இதை மாத்தி எழுது, இதை இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு 1000 ரூல்ஸ் பேசுறவங்க அவங்க சொல்ற ஒரு விஷயத்துக்கு எந்த ப்ரூஃப் எந்த எவிடன்ஸும் இல்லைனாலும் நம்ம கையை கட்டிட்டு ஆமாஞ்சாமி போடணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே. இப்ப ஒண்ணும் இல்ல, அனுராக் தாகூர் அப்படிங்கிறவரு எல்லாருக்கும் தெரியும். அவரு சொல்றாரு என்ன அப்படின்னா, விண்வெளிக்கு முதல் முதல் போனது அனுமான் அவர்கள் தான் அப்படின்னு. ஏன்னா சாமி பேரை சொன்னாதானே யாரும் இங்க திருப்பி பேச மாட்டாங்க. அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்டா இது வந்து சாமி எதிர்க்கிற கூட்டம்னு சொல்லி அவங்க மேல ஒரு சாயம் பூசிடலாம், நாங்க வந்து கடவுளுக்கு ஆதரவு தரக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்லி பேசிடலாம்னு சொல்லி. ஏங்க ஒரு நிமிஷம் நிதர்சனமா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஹனுமன்னா எப்படி இருப்பாரு? நல்ல இந்து மக்கள் தானே, நம்மளும் சாமி கும்பிடுறவங்க தானே. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஹனுமன்னா ஃபர்ஸ்ட் எப்படி இருப்பாரு? அழகா இருப்பாருங்க. அந்த ஏபிடி பார்சல் சர்வீஸ்ல அவருடைய வீரம் தெரியற மாதிரி மொத்த மழையும் அப்படி தூக்கிட்டு போற மாதிரி அப்படி அந்த ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க பாருங்களேன். அவ்வளவு ஒரு பணிவா பக்த ஆஞ்சநேயர் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லி வணங்குவோம். ஏன்னா அந்த ஹனுமன் அப்படிங்கிறவரு ஒரு பக்தர்களுக்கு அன்பை பாலிக்கிறதாகவும், அதாவது அன்பு கொடுக்கிறவராகவும், எதிரிகளுக்கு ஒரு பெரிய மா வீரன் போல தோற்றம் அளிக்கிற மாதிரிதான் இதுக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய இதிகாசம் புராண கதைகள்லயே நம்ம பெரியோர்கள் கூடி சொல்லி கொடுத்திருக்காங்க. அது தவறு இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்க மேல இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், சங்கி கூட்டம், காவி கூட்டம், அவங்க எப்படி காமிச்சிருக்காங்க? அனுமனை வந்து ரொம்ப ஆக்ரோஷமா, அவர் மேல அப்படியே அந்த காவி சாயம் பூசி அப்படியே பார்த்தா பயங்கரமா பயப்படுற மாதிரி. ஏங்க இது அல்ல அனுமனுடைய ஒரு தோற்றமே. ஆனா இவங்க முழுசா மாத்துறாங்க. இத கூடி தமிழ்நாட்டு மக்கள் இந்துங்கிற பேர்ல இவங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய அரசியலை புரிஞ்சுக்கணும். அவர் ஒண்ணும் வந்து நான் இப்படி ஆக்ரோஷமா இருப்பேன்னு அவர் காமிச்சுக்கிட்டதே இல்லை. அந்த அனுமன் அப்படின்ற இந்த கடவுளுக்கான விளக்கமே அந்த வீரம் அப்படிங்கிறது அதை குறிக்கிறது தான். ஆனா இதை இப்ப எப்படி மாத்திருக்காங்கன்னு பாருங்க. இதுல எந்த விஷயம் நான் ரொம்ப சொல்ல வந்தேன் அப்படின்னா, முதல் முதல் நாங்க தான் விண்வெளிக்கு போயிட்டு வந்தோம், இன்னைக்கு இருக்க அறிவியல் எல்லாம் கிடையாது. இது எப்படிங்க? சரி, இதற்கு ஒருத்தங்க நம்ம தமிழ் மண்ணில இருந்து ஒருத்தங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க பாருங்க. anuragthakur சொன்னதுல என்ன தவறு இருக்கு? இதிகாசத்துல இருக்கிறத அவர் சொன்னாரு, அத வந்து அவர் நம்புகிறார், அது சரிதானே? சரிதானே, நம்ம தமிழிசை மேடம் சொல்லியிருக்காங்க, கரெக்ட். இதையும் மனசுல வச்சுக்கோங்க, நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இன்னொன்னு, நம்ம எல்லாம் ரைட்டா இருக்குன்னு நினைச்ச ரைட் பிரதர்ஸ் சொன்னதையே தவறுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இந்தியால ஆட்கள் பெரிய ஆளா இருக்காங்க பாருங்களேன். பாத்தீங்கன்னா புஷ்பகர விமானம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்தது இல்லைங்க. இந்த ட்ரோனு, அப்புறம் இந்த வந்து சேட்டலைட், இதெல்லாம் இன்னைக்கு கண்டுபிடிச்சது இல்ல. நம்மளாம் வந்து ரொம்ப வருஷமாவே இதெல்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம், பண்டைய காலத்துல இருந்து இதெல்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பாஜக உடைய ஒன்றிய அமைச்சர் சிவராஜ் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்னங்க இது? எனக்கு ஒரு விஷயம் புரியல. உங்களுடைய நம்பிக்கையின் பேர்ல நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா, ஆனா ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிக்கிறத விட நாங்க கண்டுபிடிச்சோம், அன்னைக்கு இருக்கிறதே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ப்ரூஃபோடு இருக்கிற மாதிரி இவங்க பேசுறாங்களே, இதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுன்னு கேக்குறேன். அதுல யாரோட ப்ரூஃப் இவர் எடுத்துட்டு வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்ராய சாஸ்திரி அப்படிங்கிறவர் வந்து ஒரு புத்தகத்துல இதை குறிப்பிட்டிருக்கிறாராம். வைமானிகா சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல எழுதியிருக்காராம் அப்படின்னு. அது எழுதியிருக்கிறாரா இல்லையான்றதெல்லாம் யாரு கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்றதெல்லாம் இல்ல. அதுவும் அவர் எந்த நிலையில எழுதியிருக்காருன்னு பாக்கணும்ல. அவஹதித நிலை, அவஹதீத நிலை, அது பாருங்க படிக்கவே முடியல. அவஹதீத நிலைனா அற தூக்கத்துல இந்த சுப்ராய சாஸ்திரி எழுதின அந்த புத்தகத்துல விமானத்தை நம்ம முன்னாடியே பயன்படுத்தி இருக்கோன்ற குறிப்பு இருக்கான். அந்த அற தூக்கத்துல அவருக்கு இருக்கும்போது ஞானம் வந்து எழுதினாரா அப்படின்னு பார்த்தா அந்த ஞானத்தை கூட யார் கொடுத்திருக்கிறா? பரத்வாஜ் முனிவர் அப்படிங்கிறவர் கொடுத்திருக்கிறாராம். எப்படி எல்லாம் கதையை உடைச்சிருக்கிறாங்க பாருங்களேன். ஆனா இந்த பரத்வாஜ் முனிவர் அவர்கள் ஆல்ரெடி ரிக்வேதத்துல ஒரு பகுதியை வந்து முழுசா எழுதியிருக்காங்க. அந்த பகுதியில கிட்டத்தட்ட 3000 ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை மொத்தத்தையும் 1974ல பெங்களூர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய IISc அப்படிங்கிற இந்தியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் சயின்ஸ் ஃபுல்லா வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்திருக்காங்க 4 ப்ரொஃபசர்ஸ். விமானத்தை பத்தின எந்த விதமான குறிப்பும் அதுல இல்ல அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மையா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த ரிக்வேதத்துல இருக்கக்கூடிய அந்த 3000 ஸ்லோகத்திலயும் அந்த விமானத்தை பத்தின எந்த குறிப்பும் இல்ல. அது போக இந்த பரத்வாஜ் முனிவர் அவர்கள் தனியா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதாவது என்னன்னா அது பரத்வாஜ் சுகதம் அப்படிங்கிற அந்த புக்கு. அந்த புக்லயும் இந்த மாதிரி குறிப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் எப்படி இந்த பரத்வாஜ் முனிவர் அந்த அவகாதி நிலையில இருந்த சுப்ராய சாஸ்திரியோட அந்த ஞான நிலையில வந்து சொல்லியிருக்க முடியும், இவர் அத வைமானிகா சாஸ்திரத்துல எழுதியிருக்க முடியும்? இப்ப இதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியாங்க இருக்கு. இதைத்தாங்க நாங்கெல்லாம் பூமர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு ரைட் பிரதர்ஸ் அவர்கள் அவங்க எல்லாம் வந்து கரெக்டா சொல்லி அதுல இருந்து சில சயின்டிபிக் ஃபீச்சர்ஸ் எடுத்து அதை ரிசர்ச் பண்ணி அதற்கான டாக்குமெண்டேஷன்ஸ் பண்ணி அதற்கான எந்த விதமான மெக்கானிசத்துல இன்னைக்கு ஏரோப்ளேன் இயங்குது அப்படிங்கிற அந்த டோட்டல் எக்ஸ்பிரிமெண்டேஷனையே நம்ம ப்ரூஃபா வச்சு சொல்ற அந்த விஷயம் உண்மை இல்லையா? ஆனா ஒன்றிய அமைச்சகம் ஒரு விஷயத்த சொன்னா அதுவும் நம்மளுடைய இதிகாசத்தை, அதாவது எங்கன்னா நம்மளுடைய இப்போ அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்மளுடைய உணர்வை டச் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி மக்களை அந்த மாய வலைக்குள்ள சிக்க வைக்கிறாங்க. இதை எதிர்த்து யாரு பேசினாலும் இந்து விரோதி, நீ தேச துரோகி, நீ இந்து மக்களுக்கு எதிரானவங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான விஷயத்த போட்டுறாங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு விஷயத்த வச்சுப்போமே. இப்போ தமிழிசை மேடம் இவ்வளோ ஒண்ணும் இல்ல, அந்த அனுராக் தாகூர் அவர்கள் அவங்க கூட பிறந்தவங்களா, இல்ல அவங்க சொந்தக்காரங்களா, இல்ல அவங்க மண்ணை சேர்ந்தவங்களா, சரி இந்தியர் ஒத்துக்கலாம், ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இதெல்லாம் தெரியாது. ஆனா அவங்களுக்கு குரல் கொடுத்தவர் பாவம் கீழடியில நம்மளுடைய தமிழருடைய நாகரிகம் இங்கதான் தொடங்குச்சு. இவ்வளவு நாள் ஒரு இந்தியாவினுடைய வரலாறு எங்க தொடங்குச்சுன்னு கேட்டா நம்மளாம் கங்கை, வடக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் இல்ல. இனிமேல் இந்தியாவினுடைய வரலாறு தொடங்கிய இடம் நம்மளுடைய தமிழ்நாடு, இங்கிருந்துதான் இரும்பினுடைய காலம் தொடங்குச்சு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கே பிரகடனப்படுத்துற மாதிரி சும்மா சாதாரணமா கல்வெட்டும் நம்மளுடைய இலக்கியத்தை மட்டும் வச்சு சொல்ல கிடையாது. நிறைய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை வெளிவரும் போதே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்குதே, இதை ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க பாஜக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விகளா இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு நிலை. நம்மளுடைய நீங்க எல்லாருமே யோசிக்கலாம், சரி இந்து மக்களுக்கு விரோதி விரோதின்னு நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் அவங்க சொன்னா அதற்கு எதிர்த்து பேசினா இவங்க குரல் கிடக்குறாங்களே, அப்போ இவங்க தமிழ் மக்களுக்கு விரோதி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கு வர்றதில்லைன்னு கொஞ்சம் யோசிக்கணும். இது ஒரு சின்ன ஒரு விஷயத்துல சொல்றேன் பாருங்களேன். நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் படிச்சிருப்போம் இல்ல, சோசியல்ல படிச்சிருப்போம். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், அதாவது சிந்து ஹராபா சிவிலைசேஷன், அதாவது சிந்து வெளி நாகரிகம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஒண்ணும் இல்ல, 2008க்கு மேல, சாரி 2008 இல்ல, அந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது கடைசி ஒரு 4 வருஷத்துல அதனுடைய பேர் என்ன தெரியுமா? அதாவது தேசிய அருங்காட்சியகம். அதாவது இந்திய வரலாற்றுல யாருக்கிட்டயுமே சொல்லாம அதிகாரப்பூர்வமா அந்த பேரையே இவங்க மாத்திருக்காங்க. எப்படி? சிந்து சரஸ்வதி நாகரிகம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சரஸ்வதி அப்படிங்கிறது ஒரு கடவுளினுடைய பேர். அப்போ சிந்து சரஸ்வதி நாகரிகம்னு இவங்க மாத்திட்டாங்க அப்படின்னா கடவுளோட பேர் இல்ல, நம்ம யாரும் திருப்பி கேள்வி கேட்க மாட்டோம்ல. இது எவ்வளவு பெரிய விஷயம், யார்கிட்டயுமே சொல்லாம இத்தனை கால வருஷமா அதற்கு இருந்த பேரை உடனடியா இவங்களோட இஷ்டத்துக்கு இவங்க மாத்திக்கிறாங்க. ஏங்க இது இதுல தொடங்குறது இல்ல, இவங்க முழுக்க முழுக்க இவங்களுடைய வரலாற்று செய்தி, அதாவது நம்மளுடைய முழு வரலாற்றையும் மூடிட்டு வேற ஏதோ ஒரு வரலாறுக்கு உயிர்ப்பிக்கிற மாதிரி இவங்க இந்த விஷயத்த செய்யறாங்க. அந்த அளவுக்கு அந்த வரலாற்றுக்கு உயிர்ப்பு இருக்கா, இல்ல அந்த வரலாற்றுக்கான விஷயங்கள் இருக்கான்னு கேட்டா இல்ல. அதற்கான எவிடன்ஸ் எங்கய்யா? நீங்க அந்த அளவுக்கு கொண்டு வரீங்களே, சரஸ்வதினு ஒரு நதி இருந்துச்சா, அது எங்க இருந்துச்சா, அதற்கான நாகரிகம் எங்க வளர்ந்துச்சு அப்படின்னு எல்லாம் நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா அதெல்லாம் இல்ல அப்படிங்கறதுதான் இங்க விஷயமே. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த பண்பாட்டுத்துறை அப்படின்னு ஒரு துறை வந்து ஒன்றிய அரசு கீழே இயங்கிட்டு வருது. அந்த துறையில திடீர்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதாவது ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிதியமைச்சர் அவர்கள் அறிக்கையை வந்து பட்ஜெட்டை வந்து படிக்கும் போது அதுல முதல் ஃப்ரண்ட் பேஜ்லயே வந்து அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, சிந்து சரஸ்வதி நாகரிகத்துக்காக நாங்க 600 கோடி நிதி ஒதுக்குறோம் அப்படின்னு. திடீர்னு எதுக்குப்பா அவ்வளோ நிதி, எதுக்காக இந்த விஷயம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போதுதான் பண்பாட்டுத்துறையை பத்தி சொல்ல வராங்க. திடீர்னு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய 12,000 ஆண்டுகால வரலாற்றை நாங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போறோம். அந்த 12,000 ஆண்டுகால வரலாறு எப்படியா வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அதைத்தான் நாங்க முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள் கண்டுபிடிக்க போறோம். அதற்காக ஒரு குழு அமைக்க போறோம். அந்த குழுல ஒருத்தர் கூட தமிழர்கள் கிடையாது. ஏன்? தென்னிந்தியால இருக்கிறவங்க யாருமே அந்த குழுவிலேயே கிடையாது. அதை தாண்டி அந்த குழுல ஒரு சிறுபான்மையர் கூடி கிடையாது. ஏங்க, சிறுபான்மையருக்கு இந்த மண்ணுல வாழ்ந்ததுக்கான வரலாறு இருக்குதானே? அவங்க கிட்ட கேட்கும் போது ஏன் நம்ம வரலாற்று திருப்பி பார்க்கும்போது அதற்கான சுவடுகள் இருக்குல்ல, ஆனா அவர்களுக்கு அதுல இடம் கிடையாது. ஒரு பெண்கள் கூட அந்த குழுல கிடையாது. ஆனா இவங்க சிந்து சரஸ்வதி நாகரிகம்னு சொல்லி யாருகிட்டயும் சொல்லாம பேர் மாற்றம் செய்வாங்க, அதற்கான பட்ஜெட் ஒதுக்குவாங்க. அது திடீர்னு ஒரு 12,000 ஆண்டுகால வரலாற்றை நாங்க புரட்டி பார்க்க போறோம், அதை பத்தி நான் ஆராய்ச்சி பண்ண போறோம், அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் எடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. திடீர்னு அந்த நிகழ்வே நடத்தாமையும் போயிடுவாங்க. இதை எதிர்த்து நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கேள்வி எழுப்பி அதற்காக ஒரு போராட்டம் பண்ணி இப்ப வரைக்கும் அந்த குழு செயலிழக்க தான் வச்சிருக்காங்களே தவிர அந்த குழுவை முழுசா நிறுத்த முடியல. அதுதான் இதுல நிதர்சனமான உண்மை. ஏன் இதை நான் இப்ப சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம கீழடிக்காக கிட்டத்தட்ட ஒரு 8 வருடத்துல இருந்து 8 வருடத்துல இருந்து 10 வருடமா நம்மளுடைய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப போராடி எவ்வளவு விஷயத்தைங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு எவிடன்ஸ் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். அதாவது சாதாரணமாலாம் இல்ல, கார்பன் டேட்டிங்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் ஒரு கான்ட்ரிக் எவிடன்ஸோட நம்ம கொண்டு போய் கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ASI தலைவர் அவங்க மூலமாக 2800 சோதனைகள் குறித்து நம்ம பேசியிருக்கோம், அவங்க கிட்ட கொண்டு போய் காமிச்சிருக்கோம், இத்தனை விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் இருந்தா கூட இந்த கஜேந்திர சிங் ஜகாபத் அவர்கள் என்ன சொன்னாரு, அப்படி எப்படிங்க நம்ம உடனே ஏத்துக்க முடியும், இன்னும் எங்களுக்கு எவிடன்ஸ் பத்தலைங்க, இன்னும் நீங்க எவிடன்ஸ் கொண்டு வாங்க, அப்பனாதான் எங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியும்னு சொல்றாங்க. அதற்கு இங்கிருந்த தமிழ்நாட்டுல இருந்த bjp தலைவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க, அவங்க என்னங்க கேட்டுட்டாங்க, எவிடன்ஸ் தானே கேட்டாங்க, அந்த எவிடன்ஸை நம்ம திருப்பி கொடுக்கறதுனால என்ன ஆயிட போகுது சார், இன்னும் எவ்வளவுதான் எவிடன்ஸ் கேட்பீங்க. இப்ப அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம கீழடி நாகரிகம் பிரச்சனையா, இல்ல அது தமிழ் மண்ணுலதான் தோன்றி இருக்குன்னு சொல்றதுல பிரச்சனையா, இல்ல இனிமேல் இந்தியாவுடைய வரலாறு தமிழ் மண்ணுல இருந்தா இந்த திராவிட மண்ணுல இருந்தா தொடங்கும்னு மத்தவங்க கிட்ட சொல்ல போறது பிரச்சனையா அப்படிங்கிறதா இங்க தெரியல. அதாவது நம்ம சொல்றோம்ல, பிளாஸ்டிக் அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஒரு ஹார்ம்ஃபுல், ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு பேசுறோம். ஆனா இது நம்மளுக்கு முன்னையே தெரியும். ஆனா அந்த பிளாஸ்டிக் ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த மண் பண்டங்கள். அந்த சுட்ட அந்த மண்ணுல செஞ்ச பானைகள் எல்லாம் மண்ணுல வந்து மக்கவும் மக்காது. ஆனா அதனால இயற்கைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இன்னைக்கு அந்த பானைகளை வச்சுதான் தமிழர்களுடைய வரலாறு, அந்த நாகரிகத்தை எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்னா இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா பேசப்படணும். ஆனா இது இங்க பேசக்கூடிய நிலையில இல்ல அப்படிங்கறதுதான் ரொம்ப வருத்தத்தக்கமான ஒரு செயலா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா, கிட்டத்தட்ட பீட்டா ஆய்வகம்னு சொல்லி அமெரிக்கால இருக்கிறது, பிரெஞ்சு இன்ஸ்டிடியூஷன் சொல்லி பிரெஞ்சு இன்ஸ்டிடியூஷன், அப்புறமா டெக்கான் கல்லூரி, அதை தாண்டி ASI வேதியியல் ஆய்வகம், இது எல்லாமே சேர்ந்து இத்தனை ரிசர்ச் நடத்தி இதற்கும் மேற்பட்ட நிறைய ஆய்வுகள்லாம் பண்ணிதான் கிட்டத்தட்ட இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரியான, அதாவது தாவரவியல்ல இருந்து விலங்கியல்ல இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி அதற்கான ப்ராசஸ கொண்டு போய் கொடுத்திருக்காங்க. கீழடியில கண்டுபிடிச்ச எழுத்துக்கள், அங்கிருந்து கண்டுபிடிச்ச பொருட்கள், அங்கிருந்து கண்டுபிடிச்ச எலும்புகள், இது எல்லாத்துல இருந்து நம்ம வந்து ஒரு இது பண்ணியிருக்கோம். இதுக்கான நம்ம கிட்ட ஒரு இலக்கிய உண்மைகள் அப்படின்னு கூடி எடுத்தா கூடி அகநானூறு அப்படிங்கிற அந்த கவிதையில 824ல நெல் மரகதத்தில் தடுகிற ஓசை அப்படிங்கிற அந்த பாடல்ல வரும். அது என்ன சொல்லுதுன்னா, பயிர் பயிர் வச்சு வணிபம், வணிபம் வச்சு நம்ம வீரம், வீரம் வச்சு நம்ம தேர்ப்படை உருவாயிருக்கு, தேர்ப்படை மூலமாக அந்த வீரத்தை இந்த உலகத்திற்கே நம்ம பறைசாற்றிருக்கோம் அப்படிங்கிற அகநானூற்று பாடல் கூட இதை இணையாக இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போ தமிழர்களுடைய வரலாறு நம்ம எடுத்து பார்க்கும்போது நம்மளுடைய நிலம் தமிழனுடைய வரலாறு பேசுது, அதுல கிடைத்த பொருட்கள் நம்மளுடைய வரலாறு பேசுது, அதற்காக எழுதப்பட்ட பாடல்கள் அன்னைக்கே அந்த நூற்றாண்டுகளிலே எழுதப்பட்ட பாடல்கள் நம்ம கிட்ட வந்து சான்றா இருக்கு. அதை தாண்டி அங்க இருக்க பொருட்களை எல்லாம் இன்னைக்கு இங்க ஆராய்ச்சி கூடத்துல கொடுக்கும் போதும் இது சரியாதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல கூட இன்னைக்கு ஒன்றிய அரசு தமிழகத்தை தமிழ்நாட்டை, அதாவது சரி ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை ஏற்று நமக்கான அந்த நிலைப்பாட்டை கொடுக்கல அப்படின்னா இதற்காகலாம் ஏன் இப்ப இந்த சங்கி கூட்டம், இந்த bjpல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அப்போ ஒரே ஒரு இதிகாசத்தை நம்ம குறை சொன்னா, அதுவும் ஆதாரப்பூர்வமா அறிவியல் சார்ந்து நம்ம ஒரு விஷயத்த ஒப்புமைப்படுத்தி பேசினா இவங்க வந்து உடனே இந்து விரோதி, இந்துக்களுக்கு எதிரி, நீங்க எல்லாம் என்ன காசு வாங்கிட்டு பேசுறீங்களா அப்படின்னு எல்லாம் பேசக்கூடிய நீங்க, அப்ப இந்த மாதிரி தமிழர்களுடைய ஒட்டுமொத்த வரலாற்றையும் முடக்குற மாதிரியான விஷயத்த செய்யறாங்களே. சரி, இப்ப நீங்க கேட்கலாம், இத வந்து வெளியே கொண்டு வராதனால என்ன பிரச்சனை? வெளியே கொண்டு வரலைன்னா நம்மளாம் அடிமை, நம்ம ஊட்டெல்லாம் ஒண்ணும் இல்லையா? இப்ப மாத்துனாங்கல்ல, சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கறத சிந்து சரஸ்வதி நாகரிகமா மாத்துனாங்கல்ல, இதே மாதிரிதானே இனி எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அப்ப இது வெளியே வந்தாதானே உன்னை விட என்னுடைய பாட்டனும் முப்பாட்டனும் பெரிய ஆளா இருந்திருக்கான், எங்க கிட்ட இருந்தா நாகரிகம் வளர்ந்திருக்கு நம்மளால பேச முடியும். அத பேசக்கூடாதுன்னு நினைக்கிறதானே அவங்களுடைய முழுக்க முழுக்க அவங்களுடைய வேலையாவே இருக்கு. எங்க ஒண்ணும் இல்லைங்க, கீழடியில கிட்டத்தட்ட 96 குழிகள் தோன்றப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு குழியில இருந்தும் எத்தனை பொருட்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும், எத்தனை விஷயங்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 6820 எலும்புகள் கிடைச்சது. அந்த எலும்புகள்ல 12 பாலூட்டி, 2 பறவைகளோட எலும்பு, அந்த ஆடு மாடு குதிரை, அந்த மாதிரி எல்லாத்தினுடைய எலும்புகள் கிடைச்சிருக்கு. அதை தாண்டி நெற்கள், அதாவது காட்டு பயிரா இருந்திருக்கு. அந்த காட்டு பயிர் தான் நம்ம வேளாண்மைக்கே பயன்படுத்தி இருக்கோம்னு சொல்லி இன்னைக்கு அந்த தாவரவியல் அப்படின்னு சொல்லி அந்த பிரெஞ்சு இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து பார்த்து நம்மளுக்கு அதற்கான விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னா, அப்ப விலங்குகள் இருந்துச்சு, குதிரைகள் மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா நம்ம அன்னைக்கே நம்ம அரேபிக் கண்ட்ரி வரைக்கும் நம்மளுடைய வாணிபம் வளர்ந்திருக்கு. அத சொல்றது நம்மளுடைய வரலாறு. அதை தாண்டி காட்டு பயிரா இருந்தது வேளாண் பயிரா மாற்றியதே இந்த தமிழ் மண்ணுல தான் சொல்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு உதாரணமாக இருக்கும். அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அதை தாண்டி அன்னைக்கு இருந்த வாழ்வு முறை, அன்னைக்கு இருந்த அந்த பானைகள்ல எழுத்து வடிவம், அந்த கீறல் இருந்திருக்கு. அப்போ அன்னைக்கு நம்மளுடைய முப்பாட்டன் படிச்சிருக்காங்க, அன்னைக்கே நவீன நாகரீகம் வளர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அன்னைக்கே நம்ம வந்து கழிப்பறைகள் இருந்திருக்கு நம்மளுடைய கீழடியில ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது. சோ இதெல்லாம் எவ்வளவு பெரிய சான்று நமக்கு. ஆனா இதையெல்லாம் ஏத்துக்க மாட்டோம். நீங்க வேணா இந்த 7ஆம் வகுப்பு பையன் எஸ் எழுதிட்டு இல்லப்பா இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் இருக்கு அதெல்லாம் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி நம்மளுடைய வரலாற்றுல நீங்க வேணா ஒரு 2-3 வருஷம் கம்மி பண்ணி போடுங்களேன், இல்லைன்னா இதை மாத்தி எழுதுங்களேன், நாங்க வேணா அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒன்றிய அரசு மெத்தனமா சொல்றதை எப்படிங்க நம்ம ஏத்துக்க முடியும்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதிகாசம், காவியம், அதை தாண்டி இன்னைக்கு நம்பப்படக்கூடிய அந்த தெய்வங்களுடைய கதைகள் எவ்வளவு உண்மையோ அதை தாண்டி அந்த தெய்வங்களுக்கு இணையா வச்சுட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறு நம்மளுக்கு முக்கியம்னு எப்போ நம்ம மக்களுக்கு புரியும்? ஏன்னா இன்னைக்கும் நம்ம கோயில்ல கொண்டு போய் கும்பிடுற தெய்வங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழருடைய மண் மரபு அப்படிங்கிறதே குலதெய்வ வழிபாடுதான். இந்த குலதெய்வ வழிபாடு நீங்க போய் பாத்தீங்கன்னா பேச்சியம்மா, கருப்பசாமி, கன்னிமார் கடவுள், இந்த மாதிரி நம்ம வீட்டுல வாழ்ந்த பெரியவங்களை தான் தெய்வமா வச்சு வழிபடுற மாதிரியே நம்மளுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அப்படிங்கும் போது இனிமேல் அந்த தெய்வங்கள் கூடி பொய்ன்னு சொல்ற மாதிரி இவங்க பண்ணிருவாங்க போல இருக்கே. அப்போ இததான் நம்ம ரொம்ப நிதர்சனமா பார்க்கணும். ஏங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்ப புஷ்பகர விமானத்தை பத்தி இவங்க பேசுறாங்க, அதுக்கு ப்ரூஃப் கேட்டா இல்ல. ஆனா இதிகாசத்துல இருக்கு, நம்ம நம்பிடணும். திடீர்னு யாரோ ஒரு பரத்வாஜ் முனிவரை கூட்டிட்டு வந்து சொன்னா நம்ம ஏத்துக்கணும். ஆனா நம்மளுடைய முன்னோர் இப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்லி நம்ம கையில ப்ரூஃப வச்சுட்டு இந்தாயா இவ்வளவு ப்ரூஃப் இருக்கு, கிட்டத்தட்ட அவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு நம்ம எடுத்து காமிச்சா கூட இல்ல இல்லைங்க நாங்க ஏத்துக்க மாட்டோம், நீங்க காங்கிரீட்டான ஒரு எவிடன்ஸை கொண்டு வாங்க, சரியான ஒரு வரலாறு கொண்டணும், இன்னுமே நீங்க தேடணும், இன்னுமே நீங்க ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்றத எந்த வகையில நம்ம ஏத்துக்க முடியுங்கிறத கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர். அதை தாண்டி மே மாசம் 2024ல மோடி அவர்கள் திடீர்னு கடலுக்குள்ள போனாரு. கடலுக்குள்ள போய் உட்கார்ந்து தவம் எல்லாம் பண்ணாரு. அங்கதான் துவாரகா நகரமே தோன்றுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க அங்க போய் யாராச்சும் ஆராய்ச்சி பண்ணாங்களா? இல்ல ஆராய்ச்சி பண்றணும் அப்படின்னு நினைக்கும் போது அதனுடைய ரிசல்ட் நம்ம கையில கிடைச்சிருச்சா? அங்க போய் போட்டோ ஷூட் எல்லாம் நடத்துனாங்களேங்க, அதெல்லாம் கூடி வெளியே வந்துச்சு. ஆனா அதை பத்தி நம்ம ஏதாச்சும் பேசணுமா? அயோத்தியான்னு ஒரு நகரம் இருக்கு, அங்கதான் ராமர் அவர்கள் வாழ்ந்தாரு. சரி, அங்க அதெல்லாம் விமர்சனம் பண்ணவே இல்லை. ஆனா அங்க கார்பன் டேட்டிங் பண்ணீங்களா? அங்க ராமர் வாழ்ந்ததுக்கான அறிகுறி இருந்துச்சா? அதனுடைய எவிடன்ஸ் ஏதாச்சும் நீங்க ப்ரூஃப் பண்ணிருக்கீங்களா? எங்களை மாதிரி இந்த ஏதாவது யூனிவர்சிட்டிஸ்ல கொடுத்து அதுக்கான ப்ரூஃப் வாங்கியிருக்கீங்களா? இதெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணுமா இல்லையா? இதை யோசிச்சோம்னாலே இவங்க பண்ணக்கூடிய அரசியல் எவ்வளவு ஒரு மோசமான அரசியலுங்கிறது நம்மளுக்கு புரியும். ஏங்க நம்மளும் இப்போ எந்த விதமான மதத்தையும் தவறணும், அவங்க கும்புற நம்பிக்கையை தவறணும்னு சொல்றது இல்லை. ஆனா இவங்க மூட நம்பிக்கையா நம்ம மேல என்னையோ திணிக்க பாக்குறாங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை பிரிக்க பாக்குறாங்க அப்படிங்கறதான் ரொம்ப தெளிவுபடுத்தணும் அப்படிங்கறது விரும்புறோம். அதுதான் பகுத்தறிவு, எதையும் பகிர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை. இதுல உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அதாவது 2004 பிப்ரவரி 22 வந்து ஏஎஸ்ஐக்கு வந்து கிட்டத்தட்ட 185 தாழிகளை எடுத்து, அதாவது தாமிரபரணி நதிக்கரையில இருந்து தாழிகளை எடுத்து அதை பத்தி ஆராய்ச்சி பண்றது கூடி நம்ம அனுப்பிச்சிருக்கோம். ஆக இப்ப இத்தனை ஆராய்ச்சி இத்தனை விஷயங்கள் செஞ்சுதான் நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கோம் இரும்பினுடைய உற்பத்தி தொடங்கியது வந்து தமிழ் மண்ணில இருந்து அப்படின்னு சொல்லி. அப்போ இவ்வளவு பெரிய விஷயத்த நம்மளுக்கு அதுக்கு ஓகே பண்ணுங்க, அதற்கான ப்ரூஃப் நாங்க இவ்வளவு வச்சிருக்கோம், இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிதான் நம்ம இவ்வளவு போராடுறோம். நமக்காக இத்தனை விஷயத்த நம்ம வரலாற்று சான்றுகளோட வச்சு நம்ம பாக்குறோம். ஆனா இவங்க திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நாங்க அதை ஒத்துக்க மாட்டோம், நாங்க அதை ஏத்துக்க முடியாது. இவங்களுக்கு சொல்லணும், ஏன்னா அசோகர் காலத்துலதான் எழுத்துக்கள் உருவாச்சு, அசோகர் காலத்துலதான் வணிகம் உருவாச்சு, அசோகர் காலத்துலதான் இங்க வந்து எல்லா நாகரிகமும் வளர்ந்துச்சு அப்படிங்கிற அந்த விஷயம் இப்ப மாறும்ல. நம்ம தமிழ் மண்ணு தான், கீழடிதான் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து வேத காலத்துலதான் எல்லாமே கிடைச்சது, வேத காலத்துலதான் நாகரிகம் வளர்ந்துச்சு, வேத காலத்துலதான் மக்கள் வந்து நல்லபடியா இருந்தாங்க அப்படிங்கிற அந்த வேத காலம்ங்கிறது தாண்டி தமிழர் மண், தமிழருடைய மரபு, தமிழர் தான் இந்த மண்ணுக்கு முதல் முதல்ல தோன்றுனாங்க அப்படிங்கிற அந்த வரலாறு வந்துரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டமைப்பு பண்ணி இதை முழுக்க முழுக்க மறைக்கிறாங்களோ அப்படிங்கிற விஷயம்தான் இருக்கு. ஏன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் பண்ணின இந்த முழு ஆய்வை மாத்தணும் அப்படின்றதுக்காகவே கிட்டத்தட்ட அவருக்கு எத்தனை ஒரு டிரான்ஸ்பர், உடனே உடனே இடமாற்றம் பண்ணாங்க. அதை தாண்டி உச்ச நீதிமன்றத்துல போய் அத உச்ச நீதிமன்றம் அதை கையில எடுத்து இல்ல இதுக்கான தீர்வை கொடுங்கன்னு கேட்கும் போது ஸ்ரீராம் கிருஷ்ணன்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தர் வர்றார். வந்த உடனே அவர் வந்த உடனே வெறும் 14 மாசம் தான். ஏங்க ஒரு 8 வருஷம் ஒருத்தர் வேலை செஞ்சிருக்காரு, அதற்கான ஆய்வறிக்கை ரிப்போர்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணியாச்சு. ஆனா அதுக்கான ரிசல்ட் எதுவுமே ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆனா இவர் வந்து வெறும் 14 மாசத்துல சொல்லிட்டார், இங்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இதுக்கு மேல இங்க தோன்றதுக்கெல்லாம் ஒண்ணும் குளியல இல்ல, அதுல ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியை மூடி வைக்கிறதுக்குன்னே ஒருத்தரங்க வந்து இவங்க பிளான் பண்ணி அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ அடுத்தது வராங்க பாருங்க ஸ்ரீலக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க, இந்த அறிக்கை வந்து சொன்னதெல்லாம் வந்து பொய், இதெல்லாம் வேண்டாம், அதை மூடி மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி எத்தனை பேரை ஒன்றிய அரசு அனுப்ப தயாரா இருக்கு, அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இதுல வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த வரலாறு எவ்வளவு மறைக்கப்படுது அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். இப்ப திரும்பவும் நாங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். அதாவது நம்ம எந்த விதமான யாருடைய நம்பிக்கைக்கும் புறமா பேசக்கூடியவங்களே கிடையாது. ஆனா நமக்கான வரலாறு மறைக்கும் போது அதை கொஞ்சம் அறிவு சிந்தனையோட நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்ப இவங்க சொல்லக்கூடிய இதிகாசங்கள், புராணங்கள் எந்த விதமான எவிடன்ஸும் இல்லாம, எந்த விதமான சயின்டிபிக் ரீசனும் இல்லாம நம்ம ஏன் நம்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு நிலைப்பாடு நம்மளுக்குள்ள எழணும். அதை தாண்டி இது வந்து யாரோ வரலாறுலாம் இல்லைங்க, நம்மளுடைய பாட்டன் பூட்டன் வாழ்ந்த வரலாறு தான் கீழடி மண்ணினுடைய வரலாறு. அப்போ இதுல வந்து இந்த கட்சி செஞ்சுச்சா அந்த கட்சி செஞ்சுச்சா இதெல்லாம் பேசினா இது ஒரு பெரிய விஷயமா போகும். அதை தாண்டி நம்மளுடைய தமிழ்நாட்டு மண்ணுல இந்த விஷயம் நடந்திருக்கு. இத வந்து இன்ன வரைக்கும் ஒன்றிய அரசு கண்டும் காணாம இத பத்தி பேசாம, இத பத்தி பேசினாலே அதை மடைமாற்றம் பண்ணிட்டு அடுத்தடுத்துன்னு போய்கிட்டே இருக்கக்கூடிய நிலைப்பாடு ஏன் வருது? ஏன் நம்மளுடைய தமிழுடைய வரலாற்றை பேசி இவ்வளவு சான்று இருக்கும் போது மட்டும் இதை திருத்தி கொடுங்க, இதை மாத்தி கொடுங்க, இதை கஷ்டப்பட்டு தேடி எடுத்த ஒரு மனிதரை இடமாற்றம் பண்றது, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கறத சிந்திச்சு பார்த்தா தெரியும். உண்மையாக மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அரசு யாருடைய அரசு, அதை யார் செஞ்சுட்டு இருக்கா, அதை செய்யறதுக்கு எந்த அரசு தடையா இருக்கு? அப்போ மேல இருக்கவன் எப்ப வந்தாலும் நம்மளை உயர்த்தி எல்லாம் பேசிட மாட்டான். நம்மளோட நிலைமை இவ்வளவுதானே, நம்மளை இன்னும் கொட்டி கொட்டி தான் வைப்பான். அதற்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேர் ஆதரவோட இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. இப்பவும் சொல்றோம், விமானம் விட்டதாருன்னு நம்மளுக்கான ப்ரூஃப் ரொம்ப தெளிவா இருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு ஏஐ வரைக்கும் நம்மளுடைய அறிவியல் வளர்ச்சி போயிட்டே இருக்கு. ஆனா அதையெல்லாம் இல்ல, இதுதான் கரெக்டு, நாங்க சொல்ற இதிகாசம் தான் கரெக்ட், எங்களுடைய புராணம் தான் கரெக்ட், அதுக்கு மேல வர்ணம் தான் முக்கியம்னு இவங்க வர்ண சாயம் பூச பாக்குறாங்க. அவங்க வர்ணத்தை மட்டும் நம்ம கொண்டு வந்தோம், திரும்பவும் தலையில பிறந்தவன் தான் ஆளணும்னு சொல்லுவாங்க, நம்மளை எல்லாம் கால்ல பிறந்தவன்னு போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்காக கிடைச்ச இந்த சுதந்திரமும் இந்த சுயமரியாதையும் இந்த சுய உணர்வும் போயிரும். அதை பார்த்து தெளிவா இருந்துக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்தா அனைவரும் குரல் கொடுத்து பேசணும். அப்படி பேச பேசதான் சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றமும் அந்த பகுத்தறிவு தெளிவும் நம்ம கிட்ட கிடைக்கும். இது வந்து எந்த ஒரு மதத்தையும் எதிர்க்கிறதுக்கான, அதை தாண்டி இந்த மதத்துக்கு மேல இவங்க பேசக்கூடிய இந்த பொய் விஷயத்த, அதாவது இந்த மூடி மறைக்கிற ஒரு விஷயத்த இவங்க செய்யறாங்க. அதை செய்யாம நம்மளுடைய மக்களை நம்ம காப்பாத்தணும் ஒரு நிலைப்பாடுல இருந்தா நாங்க இதை சொல்றோம். ரொம்ப நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?